நண்பர்களே, தூத்துக்குடிமாவட்டம் ஏரல் காயல்பட்டணம் டு பதினஞ்சு கிலோமீட்டரு திருநெல்வேலி வழியாக வந்தால் குறும்பூர் வந்து குறும்பூர்லேருந்து ஏரல். ஏரல் ஒரே ஒரு தேட்டர் தான் இருக்குது ஏரலில். அந்த தேட்டர் வழியாக ஸ்ரீவைகுண்டம் ஊர், அந்த ரூட்டு வழியாக வந்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டரில் உங்களுக்கு ஒரு போர்டு ஒன்று கிடைக்கும். அஞ்சே கிலோமீட்டர் தான் இந்த போர்டு. அந்த போர்டை கண்ட உடனே நீங்கள் அது உள்ள லெஃப்டில் எடுக்கணும் வண்டி. நல்லா பாருங்கள், அருள்மிகு ஆவுடை நாயகி அம்பிகா சமேத மகாதேவ கைலாச மங்களக்குறிச்சி இது பேர். நீங்கள் மங்களக்குறிச்சின்னு கூட கேட்கலாம், அருவிக்கு போகணும்னு. அஞ்சு கிலோமீட்டர் அப்படியே வண்டியை இந்த பாருங்கள், அந்த போர்டு பக்கத்தில் மங்களக்குறிச்சி போகிற ரோடு தான் இது, ஊராட்சி. அந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டணும். இந்த வண்டியை உள்ளே கொண்டு போகக்கூடாது. நிப்பாட்டிட்டு ஒரு இரநூறு மீட்டர் இந்த பாருங்கள், அந்த அடைச்சி வச்சிருக்க பக்கத்தில் எங்கே பாருங்க, அப்படியே நடந்து உள்ளே போகணும். இது ஏன் அடைச்சி வச்சுருக்காங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் இந்த பைக்கை உள்ளே கொண்டு போய் எல்லாம் கழுகி அந்த தண்ணியெல்லாம் நாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஊராட்சி வந்து இதை அடைச்சி போட்டாங்க. புரியுதா? பைக் யாரும் உள்ளே போகக்கூடாதுன்னு. அருமையான தண்ணி பார்த்துக்கிறோங்க, நல்ல சேஃப்டியான குளிக்கக்கூடிய இடம். காலையில் சாப்பாடெலாம் ஆக்கிட்டு இங்கே கொண்டு வந்து அழகாக புல்லாந்தரையில் உட்காந்து அழகாக குளிச்சுட்டு அழகாக சாப்பிட்டுட்டு வரலாம். அந்த மாதிரி ஒரு ஏரியா. தண்ணியும் சுத்தமாக இருக்குது, அருமையான தண்ணி. சீசன் கம்மிங்கிறதுனால அந்த அணையிலேருந்து உள்ளே குளிக்கிறாங்க எல்லாரும். நீங்கள் பாருங்கள், திண்டு கட்டி விட்ருக்காங்க பார்த்தீங்களா? மழை காலத்தில் இது என்ன பண்ணும்னா, தண்ணி அதிகமாக இருக்கும்போது மோட்டர் பம்பு செட் அடித்த மாதிரி அந்த தடுப்புலேருந்து அதிகமாக பாஞ்சு வரும் வெளியில். அதையும் தாண்டி உள்ளே போய் குளிக்கலாம். மீன் கடி இருக்குது, அருமையான ஒரு மீன் வந்து சின்ன சின்ன மீன், பெரிய மீன்லாம் இருக்குது. என்ன அருமையாக இருக்குது குளிக்கிறதுக்கு. நானும் நம்ம ஊர் பக்கத்தில் இருந்து நானே ஃபஸ்ட்டு டைம் தான் போயிருக்கேன் அந்த இடத்திற்கு. பத்து பத்தே காலுக்கு உள்ளே இறங்கினேன், பன்னெண்டரைக்கு தான் வெளியில் வந்தேன். இந்த இடம் பேர் மங்களக்குறிச்சி ஃபால்ஸுன்னு சொல்லுவாங்க, இது பேர். எல்லாரும் இந்த ரூட்டு வந்தீங்கன்னா ஒரு முறை வந்து குளிச்சு பாருங்கள். தண்ணி அருமையான தண்ணி, ஃபேமிலியோடு எல்லாருமே வந்து குளிக்கிறாங்க. ரொம்ப நன்றி.